பண மழையில் maharaja விஜய் சேதுபதி ஹாப்பி அண்ணாச்சி, கெத்து காட்டும் boxofficecollection. Tamil cinema வட்டாரத்தில் எல்லோரோடும் கொண்டாடப்படும் நடிகர் என்றால் அதில் விஜய் சேதுபதி பெயர் டாப் லிஸ்டில் இருக்கும். சினிமாவில் நடிக்க பல ஆண்டுகளாக முயற்சி செய்து சைடு கேரக்டர்களில் நடித்து கடந்த 2010ஆம் ஆண்டு இயக்குனர் சீனு ராமசாமி இயக்கத்தில் வெளியான தென்மேற்கு பருவக்காற்று படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமானார். அதன் பின்னர் தனக்கு கிடைத்த நல்ல நல்ல கதைகளை தேர்வு செய்து நடித்துக் கொண்டிருந்த விஜய் சேதுபதியின் மார்க்கெட் தொடர்ந்து உயர்ந்த வண்ணம் இருக்கின்றது. கதாநாயகன் மட்டுமில்லாமல் வில்லன், குணச்சித்திர கதாபாத்திரங்கள், கௌரவ வேடங்கள் என தொட்ட இடத்திலெல்லாம் தனது முத்திரையை பதித்து வந்தார் விஜய் சேதுபதி. சமீபத்தில் ஹிந்தி cinema பக்கம் எட்டி பார்த்துள்ள விஜய் சேதுபதி அங்கும் நல்ல விமர்சனங்களையே பெற்று வருகின்றார். விஜய் சேதுபதி தொடர்ந்து தனது படங்களில் சிறப்பாக நடித்ததன் மூலம் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கினார். இதனால் வெற்றிகரமான கதாநாயகனாக வலம் வருகின்றார். இந்த நிலையில் இவரது 50வது படமான maharaja திரைப்படம் ரிலீஸ் ஆகி விமர்சகர்கள் மத்தியில், ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. இது மட்டுமில்லாமல் திரைப்பிரபலங்கள் பலர் இந்த படத்தை பார்த்த பின்னர் நல்ல விமர்சனங்களையே கொடுத்தனர். maharaja படத்தை குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் இயக்கியுள்ள maharaja படத்தை சுதன் சுந்தரம் மற்றும் ஜெகதீஷ் பழனிசாமி இணைந்து தயாரித்துள்ளனர். இதில் அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்ராஜ், முனிஷ்காந்த், சிங்கம்புலி, பாரதி ராஜா, வினோத் சாகர், AL Thenappan உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். maharaja படம் கடந்த 14ஆம் தேதி வெளியானது. தொடர்ந்து வெற்றிகரமாக ஓடிவரும் maharaja படத்தின் வெற்றி கொண்டாட்டத்தை படக்குழுவினர் நேற்று, அதாவது ஜூன் 19ஆம் தேதி கொண்டாடினர். இந்த நிலையில் படத்தின் வசூல் குறித்து படக்குழு தெரிவித்துள்ளது. படம் இதுவரை ரூபாய் 55.80 கோடி உலகம் முழுவதும் வசூல் செய்துள்ளது. இந்த வசூலை படம் வெளியாகி முதல் 6 நாட்களில் maharaja வசூல் செய்துள்ளது. 2014ஆம் ஆண்டு வெளியான படங்களில் 55 கோடிகளை விரைவில் வசூல் செய்த படமாக maharaja மாறியுள்ளது. இந்த தகவலையும் படக்குழு தெரிவித்துள்ளது.